Hi friends, welcome to Jaya's Garden. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு கேட்காமலேயே மனசுக்குள்ளே ஒரு இது, இவங்க ஏன் அரசு பள்ளியில் வேலை பார்க்குறாங்க, அதுக்கப்புறமும் ஏன் யூடியூப் சேனல் ஆரம்பித்தாங்க, பணம் சம்பாத்தியம் பண்ணுறது தான் இவங்களோட நோக்கமாக, இல்லை என்ன காரணத்திற்காக யூடியூப்பில் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கேள்விக்கான பதில், மனக்குமுறலுக்கான பதில் அப்படின்னு கூட இந்த வீடியோவை வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 2017இல் ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து விளையாட்டு போக்கில் ஆரம்பித்த ஒரு சேனலுங்க. எனக்கு வந்து இதில் பணம் சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. எனக்கு அண்ணன் பொண்ணு வந்து என்ன, நான் தான் எங்கள் வீட்டில் கடைக்குட்டியா. அப்போ எங்கள் அண்ணங்க அக்கா எல்லாருக்குமே வந்து குழந்தைங்க பெரிய பிள்ளையாக இருப்பாங்கல்ல. அப்போ அவங்கெல்லாம் வந்து நான் நல்லா குக் பண்ணுவேன். உதாரணமாக சொல்ல, பெருமைக்காக சொல்லலைங்க. இப்போ உதாரணமாக ஒரு சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னாக்க ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் அன்னைக்கு வச்ச சாம்பாருடைய டேஸ்ட் இல்லாமல் வேறு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி மாற்றி வைப்பேன். இப்போ கொஞ்சம் வயதாயிட்டு 51 வயது, இப்போ அந்த அளவுக்கு கிடையாது. ஆனாலுமே நல்லா சமைப்பேன். ஆரம்ப நாட்களில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எப்போவுமே ஏதாவது ஒன்று புதுமையாக வீட்டில் சமைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேங்க. நிறைய பேர் எனக்கு காலையில் நான் 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். சின்ன முன்னாடி இருந்தே எனக்கு அப்படி ஒரு பழக்கம் இருந்ததுனால எனக்கு 5 மணி ஆனால் ஃபோன் வர ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் கேட்பாங்க, கால் பண்ணலாமா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. எப்போ வேணாலும் பண்ணுங்க. நம்ம வந்து 7 மணிக்கு தான் எல்லோரும் எந்திரிப்பாங்க வீட்டில். நம்ம 4 to 7 வரைக்கும் நம்ம சும்மா தானே சமையல் பண்ணிகிட்டு இருக்க போகிறோம், சரி பரவாயில்ல பண்ணுங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் என்னோடய ரிலேட்டிவ்ஸு, அண்ணன் பிள்ளைங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி இது எப்படி செய்யணும், அது எப்படி செய்யணும், பிரண்டை வாங்கியிருக்கேன் எப்படி பண்ணுறது, இல்லை இந்த காய் வச்சுருக்கேன் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சொல்லு, இந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. என்னோடய ஒர்க் பண்ணுற எத்தனையோ ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த கிட்டத்தட்ட ஒரு 30 வருட காலமாக வந்து பள்ளியில் பணிபுரிஞ்சப்ப நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, சமையல் நல்லா பண்ணுறதுனால எப்படி செய்யலாம் என்ன பண்ணலான்னு. அப்போ ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணன் பொண்ணு சொல்லுவான், நீங்கள் வந்து பேசாமல் யூடியூப்பில் போட்டு விட்ருங்க அத்தை, நாங்கள் வந்து அதை எடுத்து பார்த்துக்குவோம்ல அப்பப்போ அப்படி சொன்னான். விளையாட்டு போல் சொன்னால் எனக்கு எப்படி ஆரம்பிக்கணும் என்ன பண்ணணும் எதுவுமே எனக்கு தெரியாது. நல்ல ஐடியாவாக இருக்கே. இப்போ ஒரு ஆள் ஒன்று கேட்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். அடுத்து அவங்களுக்கு இன்னொருத்தங்களுக்கு அதே இது தேவைப்படலாம். அப்போது வந்து இப்படி போட்டு விட்டுட்டோன்னா எல்லாருமே இதில் போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்கன்னு சொல்லலாம். ரெண்டாவது நட்புகள் ரிலேஷன்கள் எல்லாருமே உடனே பார்க்கவும் செய்வாங்கல்ல போட்டோன்னே அப்படின்னு விளையாட்டு போக்கில் ஒரு நாள் அன்றைக்கி வந்து ஏதோ முடியலைன்னு சொல்லி லீவு போட்டிருந்தேன். அப்போ என் பொண்ணும் வீட்டில் இருக்கிறா.
2017. அப்போ அவெல்லாம் குட்டி பிள்ளை தான். அப்போ அவள் சொல்லுவான், இன்றைக்கி ஏதாவது ட்ரை பண்ணுறியாம்மா, அந்த மாதிரி அக்கா சொன்னால அது மாதிரி நம்ம யூடியூப்பில் போடலாமா அப்படி சொல்லி கேட்டா. அப்போதைக்கு வாழைப்பூ தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு வாழைப்பூவை வச்சு ஒரு முத முதல்ல நான் வந்து சைவ மீன் குழம்பு அப்படின்னு சொல்லி அதுக்கு பெயர் வேற வச்சேன். வச்சு ரொம்ப அழகாக நாங்கள் எடுத்து போட்டு பார்க்கவே அழகாக இருந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எப்படி எடுக்கணும், எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், என்ன மாதிரி மக்களை கவரணும் அப்படிலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை போட்டேன். குவாலிட்டியான மொபைலும் கிடையாது. அது ஒரு மாதிரி இப்போ பார்க்குறப்ப இருட்டாக தெரியும். ஆனால் இன்னுமே நான் குவாலிட்டியாக எடுக்கலைங்கிறது வேறு விஷயம். இன்னும் நான் டெவலப் ஆகலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அப்போ வந்து ரொம்ப இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் இப்போ எடுத்து பார்க்குறப்ப. அப்படி முத முதல்ல ஆரம்பித்தது தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்குறாங்க, பார்க்கல, வியூஸ் வருது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் போட்டுருவேன் டெய்லி காலையிலையும் நைட்டும் என்னெல்லாம் சமைக்கிறேனோ அது அத்தனையையும் நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. மத்தியானம் மட்டும்தானே முடியாது. அப்புறம் லீவு நாளில் 3 நேரம் சாப்பாடு. என்ன முன்னாடிலாம் குட்டி பிள்ளைங்க வேறு வீட்டில் இருந்தாங்க. இப்போல்லாம் பிள்ளைங்க பெருசாகி காலேஜ்லாம் போயிட்டாங்க. அப்போல்லாம் நிறைய ஸ்நாக்ஸ் வீட்டில் செய்வோம். இப்போல்லாம் என்னமே செய்கிறதில்ல, எல்லாம் டயட்டு டயட்டுன்றதாங்க. நமக்கும் வயசாகிட்டு நம்ம ஏன் அதெல்லாம் போய் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். டெய்லி போடுவேன். வியூஸ் போயிருக்கா போயில்லையா போகலையான்னு கூட பார்க்க மாட்டேன். இதில் என்னென்னா அதில் ஒரு 10 வியூஸோ 20ஓ 40ஓ வந்திருந்தது அப்படின்னா கட்டாயம் அந்த 40 நானாக மட்டும்தாங்க இருந்திருந்திருப்பேன். வேணா எங்கள் ரிலேஷன்ஸ் யாரோ 1-2 பேர் பார்த்துருக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். சா நம்மளா நம்மளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதை சில நேரம் என்னுடைய சமையலையே நான் பார்த்துட்டு நான் சமைச்சிருக்கேன். அப்படி ஆரம்பித்தது தான். ரொம்ப நாள் போட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் கொரோனா வந்தது. கொரோனா டைமில் கொஞ்சம் நிறையவே போட்டேன். அப்புறம் கொரோனா முடிஞ்சதுக்கப்புறமா எதுக்கு இதில் போய் ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இதில் இன்கம் வரும்னு எனக்கு தெரியாது, இதில் நிறைய வியூஸ் போகலை அப்படிங்க ஒன்றுமே தெரில. சரி 40 வியூ 50 விட்டுட்டேங்க, அப்படியே போட்டாச்சு. அந்த கொரோனா டைமில் மட்டும் ஒரு 2 இயர்ஸ் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் போடவே இல்லை. ரொம்ப வருடங்கள் கடந்து போயிடுச்சு. இப்போ தான் 2023 தான் கார்டன். ஏற்கனவே நம்ம வீட்டில் கார்டன் இருந்திருக்கு, கொரோனாக்கு முன்னாடி இருந்தது. அப்போல்லாம் எனக்கு வீடியோ போடணுங்கிற அளவுக்கு எனக்கு நாலேஜ் கிடையாது. அப்போல்லாம் எனக்கு முதல்ல இந்த ஃபோனே கிடையாது. ஃபோனில் எனக்கு வாட்ஸ்அப் கூட யூஸ் பண்ண தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரி இப்போ தான் 23 தான் நம்ம கார்டன் ஆரம்பித்தோமா. கார்டன் எதுக்காக நான் ஆரம்பித்தேன் அப்படின்னா, காய்கறிகள் எல்லாமே விஷத்தன்மையோடு வருது. டேஸ்ட் முன்னாடி மாதிரி அம்மா காலத்தில் பாட்டி காலத்தில் சமைச்சப்போ ஒன்றுமே இல்லாமல் சிம்பிளாக சமைப்பாங்க. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக தேனாமிர்தமாக இருக்குங்க. ஆனால் இப்போ எவ்வளவு நம்ம வகை வகையாக பார்க்க அழகாக அப்படிலாம் சமைச்சாலும் அந்த டேஸ்ட்டை நினச்சி பார்த்தா அது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, வீட்டில் நம்மளால் முடிஞ்சதை எதையோ நம்ம விளைய வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் எனக்காகவே ஆரம்பிக்கப்பட்டேன். நம்ம குடும்பத்திற்காக ஆரம்பிக்கணும்னு தான் இந்த சேனலை நான் ஆரம்பித்தேன்.
அந்த ஆர்வமானது ஆரம்பிக்கும் போது நிறைய விளைச்சலை கொடுத்தது. 4 பேருக்கு பகிர்ந்தோம், அதில் 4 பேர்கிட்ட பாராட்டு வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப வந்து ஏன் அரிய வகைகளை நம்ம நிறைய நான் யூடியூப்ஸ் பார்க்க ஆரம்பித்தேன். நிறைய பேர் அரிய வகைகளை வளர்க்குறத பார்த்தோன்னே எனக்கும் அது மேலே ஒரு ஈடுபாடு வந்தது. ஸோ நான் அரிய வகைகளை நிறைய தேடி தேடி நிறைய வாங்கி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஒரு சில அரிய வகைகள் மட்டுமே என்கிட்ட இப்போ இருக்கும். நிறைய அரிய வகைகளை ட்ரை பண்ணி அது எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ அரிய வகைகளை நான் நிறைய இது பண்ண ஆரம்பித்தேன். அப்படி வாங்கும்போது நிறைய வந்து நெகட்டிவான அனுபவங்கள் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு சாதாரணமாக ஒரு பசலைக்கீரை கட்டிங் கொடுக்க முடியுமா அப்படின்னு நான் இப்படிலாம் விற்பாங்கன்னுலாம் எனக்கு தெரியாதுங்க. நான் சும்மா எல்லாரோட இதையும் பார்ப்பேன், எல்லாரோடதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவேன், நிறைய டைம் பார்ப்பேன். அவங்க நம்மளால் ஏர்ன் பண்ணுறேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு கட்டிங்ஸ் தர முடியுமா அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க இருந்துட்டு கட்டிங்ஸ் வந்து 50 ரூபா, அதுக்கு நீங்கள் கொரியர் சார்ஜ் வந்து 150 ரூபா, ஸோ 200 ஜிபே பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அனுப்புகிறேன் நாங்கள். ஆஹா, இப்படி இல்லாமல் சேல்ஸ் பண்ணுவாங்க, இதை கூடவா சேல்ஸ் பண்ணுவாங்க, ஒரு கட்டிங்ஸ் ரோட்டில் போகிறப்ப பிச்சுட்டு வந்தால் கூட தெரியாது, அந்த மாதிரி வைக்கிற ஒரு கட்டிங்ஸு சேல்ஸா. அதுக்கப்புறம் நிறைய யூடியூபர்ஸ் தான் பார்க்கும்போது எல்லாருமே மணி மைண்டடாக இதை வந்து பண்ணிகிட்ருக்கிறத பார்த்தேன். எல்லாமே வியாபாரமாக, விதைகள் வியாபாரம், காய்கறிகள் வியாபாரம், இதில் விளைய வைக்கிறது வியாபாரம், எல்லாமே வியாபாரம். அப்போ எனக்கு தோணுச்சு, நம்ம இதை பெரிய லெவலில் நம்ம பண்ணணும். நம்மளால் இந்த அதாவது ஒரு எனக்கு இன்னும் வந்து ஒரு 9 இயர்ஸ் இருக்குது ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு. ஸோ அந்த 9 இயர்ஸ் வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும். 9 இயர்ஸுக்கு அப்புறம் கடவுள் கிருபையில் நம்மளால் முடிஞ்சிச்சு அப்படின்னாக்க பெரிய அளவில் இதை எடுத்துகிட்டு போய் நல்லா பண்ணி நிறைய பேருக்கிட்ட நிறைய உறவுகளை சம்பாதிக்கணும், நிறைய பேருக்கு இதை பகிரணும். இப்போதைக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்யணும்னு சொல்லி இப்போவுமே நான் ரொம்ப ஒர்க் பண்ணிவிட்டு இதை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து இந்த ஒரு 7-8 மாத காலங்களில் ஒரு 300 பேருக்கு நான் விதை பகிர்ந்திருக்கேன் அப்படின்னு என்னால் பெருமையாக சொல்ல முடியும். இன்னும் நான் பகிர்ந்துக்கிட்டே தான் இருக்கேன். என்னால் முடிஞ்சதை ஒரு ஆளுக்கு 10 விதையோ, 10னா ஒரு 10 கிராம், ஒரு சீடு வந்து 10 கிராம் அளவுக்கு இருக்கும். கம்மியாலாம் கொடுக்க மாட்டேன். ஒரு சீடு 2 சீடெலாம் இப்போலாம் கொடுத்ததில்ல. 10 கிராம் அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே போட்டு ஒரு 10 சீடு 5 சீடு இந்த மாதிரி 5க்கு குறைஞ்சி யாருக்கும் கொடுக்கல. அந்த மாதிரி கேட்டவங்க யார் யார் என்ன கேட்டாலும் கொடுத்துருக்கேன். கேட்காதவங்களுக்கும் நேரில் போய் உங்களுக்கு இது வேணுமா இது வேணுமா, இதை வளங்க அதை வளங்க, ஆர்வம் இருக்குது செடி மேலேன்னு தெரிஞ்சிச்சுன்னா நானே அவங்கள கூப்பிட்டு நிறைய விதைகளை கொடுத்து இதை வளங்க அப்படின்னு சொல்லி எங்கே யாரை பார்த்தாலும் நட்பை பாராட்டி அவங்கக்கிட்ட நான் அந்த விதைகளை ஷேர் பண்ணுவேன். அதை மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த காய்களை கொண்டு போய் கொடுத்துருக்கேன் இலவசமாக. எல்லாரும் நான் வியாபாரம் பண்ணுறேன்னு கூட கேட்டாங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, என்னுடைய மோட்டா நான் போட்டிருப்பேன் என்னோடய வீடியோஸில், மகிழ்வி மகிழ், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுல நான் மகிழ்கிறேன் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. ஏன்னா நமக்கு வந்து நிறைய நெகட்டிவான அனுபவங்கள் வந்தது, நம்ம நிறைய கவலைப்பட்டோம். ஸோ அந்த கவலைகள் உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் தேடி தேடி உறவுகளை சம்பாத்தியம் பண்ணி உறவுகளுக்கு அரிய வகைகளை கொண்டு போய் சேர்த்துட்ருக்கேன். அப்படி ஆரம்பித்தது தான் இந்த யூடியூப் சேனலுங்க. அதுக்கப்புறம் இன்னும் வளரணும், எல்லாருக்கும் உள்ளது தானே, மனுஷங்க தானே. ஸோ இதை நல்ல லெவலுக்கு கொண்டுட்டு போகணும், நிறைய உறவுகளை சம்பாதிக்கணும், நம்மளும் எல்லாரும் மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஆசை. அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு.
ஒர்க் பண்ணிவிட்டு இது பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய, அதுவும் 51 வயசில் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக தாங்க இருக்குது. வீட்டில் இருந்து பண்ணணுன்னா மனரம்யமாக ரொம்ப நல்லா நிறைய டைம் எடுத்துகிட்டு இன்னும் நல்லா அப்படியே ஓஹோன்னு கொண்டு வரலாங்க. தோட்டத்தை அப்படியே அமேசான் காடாக மாற்ற முடியும். ஆனால் இப்போதைக்கு முடியாது. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சேகரித்து மற்றவங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறத என்னால் முடிஞ்ச அளவு செஞ்சிட்ருக்கேன். இப்படி ஆரம்பித்தது தாங்க என்னுடைய யூடியூப் சேனல். மற்றபடி இதிலேருந்து சேலரி எடுக்கணும், இதிலேருந்து அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஆரம்ப காலத்தில் ஆரம்பித்தோம்னா நான் கொரியர் தான் அனுப்பினேன். 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, 60 ரூபா இப்படி நிறையா இருக்குது. பெங்களூர்லாம் அனுப்பும்போது அந்த மாதிரிலாம் நிறைய ரூபாயெல்லாம் வந்திருக்கு. கொரியர் சார்ஜ் கூட நான் யார்கிட்ட இன்றைக்கி வரைக்கும் கொடுக்குறேன்னு சொன்ன நட்புகள்கிட்ட கூட நான் நல்லா இருக்கேன் உங்களுக்கு கொடுக்குறேன், நாங்கள் அவங்ககிட்ட கூட நான் வாங்கினதில்லை. இப்போ நானாக நிறைய பேருக்கு அனுப்பணும் அப்படின்னா கொரியர் வேணாம், போஸ்டரில் அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கட்டிங்ஸ் முதற்கொண்டு போஸ்டரில் அனுப்புகிறேன். அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு தம்பி அது அந்த நான் அனுப்பின அந்த டேபிள் ரோஸ் கட்டிங் அப்படியே வெளியே எடுத்து காமிச்சிருந்தாங்க. பாருங்கக்கா, நீங்கள் அனுப்புனது போஸ்டரில் அனுப்பினாலும் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு, உங்கள் நல்ல மனசு தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதே மாதிரி தொடர்ந்து இதை ஒரு சேவையாக, இதை ஒரு பாசமாக, அன்பாக நான் இதை கொண்டு போய்கிட்டே இருப்பேன் தொடர். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து யூடியூப்பில் எனக்கு என்னெல்லாம் தெரியுதோ அத்தனை சமையலையும் அதில் நம்ம மற்றவங்க பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, ஏன் பண்ணுறோம் ஏன் பண்ணலை, வியூஸ் வருது வரலை, நான் எல்லாத்தையுமே எனக்கு தெரிஞ்சதை அதில் போட்டு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம காலத்துக்கு அப்புறமா நம்ம பிள்ளைங்க ஐயோ இது அம்மா செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி பார்த்தாவோ, இல்லை நம்ம பேரன் பேத்திங்க ஓஹோ நம்ம பாட்டி இப்படிலாம் நல்லா சமைப்பாங்களா அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்ல. ஏன்னா நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். எங்கள் ஆச்சி தாத்தாலாம் அதாவது இப்போ அவியல் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அவியலை வந்து நம்மலாம் இப்போல்லாம் வாயில் போட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணிலாம் சமைக்கிறோம்ல, அவங்கெல்லாம் அப்படி சமைக்கவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து வெளியில் உட்காந்துருப்பாங்க தாத்தா, வீட்டுக்குள்ளே நம்ம சமைச்சிட்டு இருந்தால் ஏன் உப்பு பத்தலை போடு அப்படிம்பாங்க. எப்படி ஒரு ஸ்மெல்லில் உப்பு தெரியுமா, அப்படி கையில் தான் அளக்கணும், எல்லாமே கண் அளக்கணும் கை அளக்கணும் அப்படி சொல்லுவாங்க. அவங்களோட சமையல்லாம் இன்றைக்கி நம்ம மிஸ் பண்ணுறோம் இல்லையா? எத்தனை பேர் அப்படி மிஸ் பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம தாத்தா பாட்டி சமைச்சது, நம்ம அம்மா அப்பா செஞ்சது, இப்படி இதையெல்லாம் வந்து நமக்கு ஐயோ அவங்க எப்படி செஞ்சாங்கன்னே என்னோட ஹொலி கூட ஒரு தடவை சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மா வந்து இதை ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, ஆனால் நான் வந்து எப்படின்னு தெரிஞ்சுக்கல, சாப்பிட தான் செஞ்சேன், எப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்கவே இல்லை, இப்போ அவங்க இல்லை, எனக்கு அது எப்படின்னு தெரிலமாங்க. அது எவ்வளோ கவலையான விஷயம் இல்லையா? அது மாதிரி அத்தை மாமா செஞ்சது, அண்ணி, யாரோ ஒருத்தங்க நம்மளோட உறவுகள் நமக்கு இல்லை நட்புகள் நமக்கு ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க, சாப்பிடுவோம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம அதை வந்து மறந்துடுவோம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் யூடியூப்பில் எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா காலா காலத்துக்கும் எத்தனை தலைமுறை ஆனாலும் எல்லாருமே வந்து நம்ம விட்டு சென்ற அந்த நினைவுகளாக இருக்கட்டும், நம்மளுடைய சமையல் நமக்கு என்ன ரொம்ப பிடிக்குதோ, கார்டன் அறிவாக இருக்கலாம், இல்லை வந்து நம்மளுடைய குக்கிங் அறிவு என்ன சம்மந்தமாக நம்ம யூடியூப்பில் போடுறோமோ அதை நமக்கு அடுத்தடுத்த தலைமுறைகள் நம்மளை சார்ந்தவங்க மட்டும் இல்லை சாராதவங்களும் பார்த்து பயன்பெறுவாங்க அப்படிங்கிறதுனால இதை வந்து தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வந்துடுச்சு. இப்போ எப்படி நீங்கள் ஒரு 15,000 உறவுகள் என்னோட பயணிக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு 25,000மா 50,000மா 1 லேக்கா பேராசை தாங்க. ஆனாலும் எனக்கு அவ்வளோ உறவுகள் வேணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக இவ்வளவு உறவுகளும் ஒரு நாள் எனக்கு வரும். வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி நான் மனம் திறந்து உங்களோடு ஒரு நாள் பேசுவேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும், பல சந்தேகங்களுக்கான பதில் கிடைச்சிருக்கும். உங்களுக்கும் இது மாதிரியான அனுபவங்கள், மலரும் நினைவுகள், உங்களுடைய எண்ணங்களை அப்படியே நான் பிரதிபலித்தேன். இப்படி பல விதமான எண்ணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தோணியிருக்கலாம். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, take care, see you, bye.